உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக ஒரு திருமண காரியத்துல கூட ஒரு மாப்பிள்ளை வந்து பெண் பார்க்க வருகிறார்கள் என்றால் பெண்ணின் அழகை தான் பார்க்கிறார்களே தவிர இந்த பெண் வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருவாரா என்று பார்க்கிறதில்லை.
வந்து
இப்போ இங்கேயும் வந்து தாவீது ராஜா என்ன பண்ணுகிறார்னா, உரியாவின் மனைவியை பார்க்க மட்டும் செய்யவில்லை, எடுத்தும் கொண்டான், அனுபவித்தும் விட்டான். மூன்று காரியங்களை சொல்லியிருப்பார். ஒன்று என்னன்னா மாம்சத்தின் இச்சை, இரண்டாவது கண்களின் இச்சை, மூன்றாவது ஜீவனத்தின் பெருமை. இது மூணுமே உலகத்தால் உண்டானவை. அதே போல உலகம் அழிந்து போகிறது போல இந்த மூன்றுமே அழிந்து போகும். பிரசங்கத்தின் தலைப்பு வசனம் ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இந்த வசனத்தை திருவிவிலியத்துல பார்த்தோம்னா, உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன, ஆனால் கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் பிழைத்திருப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதே இது இன்னொரு தமிழாக்கத்துல, உலகம் மறைந்து போகிறது, மனிதர்கள் விரும்பும் உலகின் எல்லா பொருட்களும் மறைந்து போகின்றன, ஆனால் தேவ விரும் தேவன் விரும்புகிறதை செய்யும் மனிதனே என்றென்றைக்கும் வாழ்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை வைத்து நம்ம இரண்டு பிரிவாக பார்த்தோம். ஒன்று என்னன்னா அழிந்து போகின்றவைகள். எவைகள் அழிந்து போகும் என்றால் உலகம். இதைதான் யோவான் தீர்க்கதரிசி சொல்கிறார், உலகம் ஒளிந்து போகிறது, மறைந்து போகிறது, அழிந்து போகிறது என்று. இன்னொரு பிரிவு என்னன்னா, தேவன் சித்தத்தின்படி செய்கிறவர்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார்கள், பிழைத்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். இதை வச்சுதான் நம்ம செய்தியினோட தலைப்பு பார்த்தோம், அதாவது ஒளிந்து போகின்றவைகளும் நிலைத்து நிற்கின்றவைகளும் அப்படின்னு. இப்போ இந்த செய்தியின் தலைப்புல இரண்டு கேள்விகள் பார்த்தோம். அதாவது ஒன்று என்னன்னா ஒளிந்து போகின்றவைகளும் அதனால் ஒளிந்து போனவர்களும், இரண்டாவது நிலைத்து நிற்கின்றவர்களும் அதனால் நிலைத்து நின்றவர்களும். இப்போ முதலாவது ஒளிந்து போகின்றவர்கள் எவைகள் அப்படின்னா, யோவான் தீர்க்கதரிசி மூன்று காரியங்களை சொல்லியிருப்பார்.
சொல்லி
ஒன்று என்னன்னா மாம்சத்தின் இச்சை, இரண்டாவது கண்களின் இச்சை, மூன்றாவது ஜீவனத்தின் பெருமை. இது மூணுமே உலகத்தால் உண்டானவை. அதே போல உலகம் அழிந்து போகிறது போல இன்று மூன்றுமே அழிந்து போகும். இப்போ கடந்த வாரத்தின் முந்தின வாரத்தில் நாம் பார்த்தது வந்து இரண்டாவதாக இருக்கக்கூடிய கண்களின் இச்சைகளை தான் விரிவாக பார்த்தோம்.
கண்களின் இச்சை கண்கள்
இப்ப கண்களின் இச்சை இதை தான் நம்ம வந்து விருப்பம், ஆசை, அடங்காத ஆசை, அடக்க முடியாத ஆசை என்று நம்ம பார்க்கிறோம்.
வந்து.
இந்த ஆசை வந்து இந்த உலகத்துல பிறந்த எவரையும் விட்டு வைக்கிறதில்ல. இப்போ வந்து அது சிறியவரோ பெரியவரோ முதியவரோ எவர்களையும் இந்த பாவம் விட்டு வைக்கிறதில்லை. முதலில் வந்து நம்ம பார்த்த பார்வை வந்து அதாவது மனது விரும்பினது, அதற்கு வந்து மாம்சத்தின் பலன் தேவை. இப்போ மாம்சத்தின் பலன் குறைவாக இருந்தால் அவைகளை நம்ம எடுக்கவோ அனுபவிக்கவோ முடியாது. ஆனால் இந்த கண்களின் இச்சைக்கு பார்த்தோம்னா பலன் தேவையில்லை. ஒரு சிறு பார்வை இருந்தாலே போதும், அதாவது ஒரு மங்கலான பார்வையே போதும் இந்த பாவத்தை நம்ம சரீரத்துல சுமக்கிறதுக்கு.
இப்போ நம் கண்கள் வந்து எவைகளை பார்க்க வேண்டும், நம்ம கண்கள் வந்து எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஆறு குறிப்புகளை பார்த்தோம். முதலாவது என்ன அப்படின்னா, கண்கள் வந்து தெளிவாக இருக்கணும். ரெண்டாவது, பயனற்றதை பார்க்கக்கூடாது. மூன்றாவது, ஞானி சொல்கிறார் நம்முடைய கண்கள் வந்து பறக்கக்கூடாது என்று. நாலாவது, யோபு சொல்கிறார் சரீரம் வந்து கண்ணோடு உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று. ஐந்தாவது, இயேசு சொல்கிறார் நம்முடைய கண்கள் வந்து உலகத்தை உள்வாங்கிக் கொள்ளக்கூடாது. ஆறாவது, ஞானி சொல்கிறார் கண்கள் வந்து நேராய் பார்க்க வேண்டும், அதாவது லட்சியத்தை நோக்கி பார்க்க வேண்டும் என்று.
லட்சிய
இந்த பாவமிக்க பொருளை விரும்பினதினால் அழிந்து போன ஒரு மூன்று நபர்களை குறித்து நாம் பார்த்தோம். முதலாவது யார் என்றால் தாவீது ராஜா. இங்க தாவீது ராஜா எதை பார்க்கிறார் என்றால் சௌந்தரியத்தை பார்க்கிறார். அதாவது சௌந்தரியம் என்பது மாயை, அது அழிந்து போகக்கூடியது. இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக ஒரு திருமண காரியத்துல கூட ஒரு மாப்பிள்ளை வந்து பெண் பார்க்க வருகிறார்கள் என்றால் பெண்ணின் அழகை தான் பார்க்கிறார்களே தவிர இந்த பெண் வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருவாரா என்று பார்க்கிறதில்லை.
வந்து
அழகு வந்து ஆங்கிலத்துல பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல், பியூட்டி, லவ்லி என்று பார்க்கிறோம். இதற்கான பொருள் வந்து அழகான, எழில் மிகுந்த, வசீகரமான, கண்ணுக்கு இனிய, தனி சிறப்பு வாய்ந்த, மகிழ்ச்சி ஊட்டுகின்ற என்று பார்க்கலாம். இப்போ நீங்க கேட்கலாம், ஒரு பொருளையோ இல்லைன்னா வந்து ஒரு மனுஷர்களை பார்க்கிறது பாவமா? இல்லை. ஆனால் அந்த பொருள் மீதோ இல்லை அந்த மனிதர்கள் மீதோ ஒரு அடக்க முடியாத ஆசை எப்போது வருகிறதோ அப்போதான் அது கண்களின் இச்சையாக மாறுகிறது. இதை தான் வந்து ஞானி சொல்லியிருப்பார், அழகு வந்து வஞ்சனை உள்ளதென்று.
தான்
இறுதியில உரியாவை திட்டம் போட்டு என்ன பண்ணுகிறார், கொள்கிறார். இப்போ இந்த அழகை கவர்ச்சியை பார்த்து பார்த்து அனுபவித்த தாவீது ராஜாவின் வாழ்க்கையில் நடந்த மூன்று இழப்புகளை பார்த்தோம்.
இந்த அழகு
ஒன்று என்னன்னா, தாவீதோடு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மகன் சாகிறான். இரண்டாவது, அவருடைய மூத்த மகன் அம்னோன் சகோதரனால் கொல்லப்படுகிறான். மூன்றாவது, அப்சலோம் வந்து போர் சேவர்களால் என்ன பண்ணா கொல்லப்படுகிறாரு. இப்போ இந்த அழகின் நிமித்தமாக தாவீதின் பிள்ளைகள் என்ன பண்ணுகிறார்கள்னா அழிந்து போகிறார்கள், மறைந்து போகிறார்கள், ஒளிந்து போகிறார்கள். இரண்டாவது யார் என்றால் லோத்து. லோத்து என்ன பண்ணுகிறார்னா யோர்தான் நதிக்கு அருகான நீர்வளம் நிறைந்த இடத்தை பார்க்கிறார். அதாவது செழிப்பான இடத்தை அவர் பார்க்கிறார். ஆனால் ஆபிரகாமோ என்ன பண்ணுகிறார்னா கர்த்தர் சொன்ன இடத்துல நடக்கிறார். அது பாலைவனமோ குன்றோ மலையோ அது என்று பார்க்கவில்லை, கர்த்தர் சொன்ன இடத்தில் தான் நடக்கிறார். இப்போ இந்த செழிப்பான இடத்தை பார்த்த லோத்துவின் வாழ்க்கையில் நடந்த மூன்று இழப்புகள் என்னன்னா, ஒன்று வந்து மனைவி வந்து உப்பு தூணாகிறாள், அதாவது மனைவி அழிந்து மறைந்து ஒளிந்து போகிறாள்.
லோத்
இரண்டாவது வந்து தகப்பன் என்கிற ஸ்தானம் அவரை விட்டு அழிந்து மறைந்து ஒளிந்து போனது. மூன்றாவது, பிள்ளைகள் மூலமாய் பெற்றெடுத்த சந்ததியும் அழிந்து மறைந்து ஒளிந்து போனது.
அடுத்தது மூன்றாவது யார் அப்படின்னா சிம்சோன். இந்த சிம்சோன் வந்து அவன் இனத்துல எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் ஒரே ஒரு பெண் தான் அவருக்கு பிடித்திருந்தது.
அந்த அந்த
இங்க வந்து கண் எதை பார்க்கிறது என்றால் ஈடு இணையற்றதை பார்க்கிறது. இப்போ நம்ம கண்ணுக்கும் இதை விட சிறப்பானது இருக்கும், இதை விட பலனானது இருக்கும். ஆனா நம்ம கண்கள் வந்து இந்த ஈடு இணையதை தேடுமானால் அந்த பொருளும் அழிந்து போகும், நாமும் என்ன பண்ணுவோம்னா அழிந்து போவோம்.
போகும்.
இப்போ இந்த ஈடு இணையற்றதை பார்த்த சிம்சோனின் வாழ்க்கையில் நடந்த மூன்று அழிவுகள் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஏழு சடைகள் தான் அவருடைய பலனே. இப்போ அங்க அவருடைய பலன் என்ன பண்ணுகிறதுனா ஒளிந்து போகிறது, மறைந்து போகிறது, அழிந்து போகிறது. இரண்டாவது என்ன அப்படின்னா அவருடைய கண்கள். அவருடைய கண்கள் வந்து அழிந்து போகிறது, மறைந்து போகிறது, ஒளிந்து போகிறது. மூன்றாவது என்னன்னா அவருடைய ஜீவன். அவருடைய ஜீவன் வந்து ஒளிந்து போகிறது, மறைந்து போகிறது, அழிந்து போகிறது. இப்போ நாமும் இந்த உலக பொருள் மீது தாவீது ராஜா போல, லோத்துவை போல, சிம்சோனை போல ஆசை வைப்போம் என்றால் நாமும் இந்த உலகத்தோடு அழிந்து போவோம், மறைந்து போவோம், ஒளிந்து போவோம். இப்போ எவைகள் நிலைத்து நிற்கும், எவைகள் அழிந்து போவோம் என்று நம்ம பார்த்தோம். இதுல நிலைத்து நிற்பதில் நம்ம கவனம் செலுத்தி தேவன் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.